Apsara Classic, இது வாழ்வின் வசந்தம்.
சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, வர வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதம் பதினொன்றாம் தேதி குரு பகவானினுடைய பெயர்ச்சியானது நடக்குதுங்க. காலபுருஷ தத்துவத்துக்கு ரெண்டாம் பாவத்திலேருந்து மூணாம் பாவத்துக்கு குரு பகவான் பெயர்றாரு. அதாவது ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு போறாருங்க. மிதுன ராசி அப்படிங்கிறது காத்து ராசி. அந்த காத்து ராசியில குரு பகவான் ஒரு வருடத்திற்கு மேல இருந்து நமக்கு வந்து பலாபலன்களை தராரு. இந்த குரு பகவானினுடைய பயிற்சி காலத்துல எப்படி உங்களுடைய ராசிக்கு பலன்களை வள வழங்க போறார் அப்படிங்கிறத தெளிவா பார்ப்போம். பொதுவாகவே இந்த குரு பகவானை பத்தி நம்ம நிறைய விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணுங்க. குரு பகவான் அப்படிங்கிறது வா வானமண்டலத்தை, அதாவது இந்த மேருமலையை அவர் சுத்தி வருவதற்கு பார்த்தீங்கன்னா சரியாக பனிரெண்டு வருடங்கள் ஆகும். அந்த ஒவ்வொரு வருடமும் சரியாக ஒவ்வொரு ராசியை அவர் கடந்து கடந்து போயிட்டு இருப்பாருங்க. அந்த வகையில வந்து இப்போ இந்த மே மாதம் பதினொன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல குரு பகவான் ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு பெயர்றாரு. இந்த பெயர்ச்சி காலத்துல பனிரெண்டு ராசிகளுக்கும் ரொம்ப ஒரு அற்புதமான பலன்களை தர்றதுக்கு இருக்கார். பொதுவாக சொல்லணும்னா காலபுருஷத்துக்கு மூணாம் பாவம் அப்படிங்கிறதுனால உலகத்துல வந்து இந்த வலிமைக்கும், அதாவது யார் வலிமைசாலி அப்படிங்கிற மாதிரியான சில போட்டிகள் நாடுகளுக்குள்ள ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. காற்றினுடைய தன்மையில போறதுனால பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பா சொல்லணும்னா சூறாவளி மாதிரியான விஷயங்கள், வாயு சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள், இதுலெல்லாம் கொஞ்சம் சீற்றங்கள், இயற்கை சீற்றங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இதிலெல்லாம் மக்கள் கவனமாக இருக்கணும். அப்புறம் குரு பகவானை நல்லா கவனிக்கணுங்க. குரு பகவான் அப்படிங்கிறவர் ஜூபிட்டர் பிளானட் இல்லைங்களா? அவர் வந்து ஒரு சு பூமியை விட பனிரெண்டு மடங்கு ஒரு பெரிய சுழற்சி பாதையை கொண்டவர். அதே போல பூமியை விட அறுபத்தி நான்கு மடங்கு பெரிய உருவம் அவர்கிட்ட இருக்குங்க. அதனால என்ன நன்மை நமக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுவரைக்கும் நம்மளுடைய பூமி தோன்றியதுலேருந்து பல ஆயிரம் முறைகள் பூமியை தாக்கவிருந்த பல விதமான எரி கற்கள்கள், அதே போல வந்து இந்த வான்வெளி தாக்குதல்கள், இதுமாரி வந்து நிறைய ஏதாவது கல் மோதுறதுக்கோ ஏதோ ஒரு பெரிய ஒரு பிளானட் மோதுவதற்கோ ஆஸ்ட்ரோனாய்ட்ஸ் வந்தது அப்படின்னா அந்த பூமியை விட பார்த்தீங்க அப்படின்னா அதீதமான அறுபது மடங்கு அதீதமான ஈர்ப்பு சக்தி கொண்டது வந்து இந்த குரு அப்படிங்கிற அந்த பிளானட்டுங்க. அதனால பூமியை சுற்றி அது இருக்கிறதுனால பூமிக்கு ஒரு பெரிய பாதுகாப்பாக இருக்குது. அதனால பூமியை தாக்க வரக்கூடிய பல விஷயங்களை குரு பகவான் தன்னகத்தை இழுத்து காப்பாத்திருக்காருங்க. அதனால வந்து ரொம்ப ஒரு பெரிய ஒரு ஆற்றலான ஆற்றல் கொண்டவர், வலிமை கொண்டவர் அப்படின்னு சொல்லலாம் குரு பகவானை. அதே போல அந்த குருவினுடைய கிரகத்தினுடைய ஒளி தன்மை நம்ம பூமி மீது படக்கூடிய சமயத்துல பார்த்தீங்கன்னா அதீதமான பல நல்ல விஷயங்கள் ஏற்படுவதற்கு நிறைய இருக்குங்க.
அது பேர் குருவினுடைய அஸ்தமன காலத்துல பார்த்தீங்க அப்படின்னா பலவிதமான மாற்றங்கள், சில சிக்கல்கள் நம்ம பூமியில ஏற்படுது. அதே போல குரு பகவானுடைய வக்ர காலம் அந்த சமயத்துல பல நன்மைகள் ஏற்படுது. அதனால தான் இந்த முன்னோர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா அவருடைய தன்மையில என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுது அப்படிங்கிறத பல ஆயிரம் வருடங்கள் அதை ஆராய்ச்சி பண்ணி அவருடைய தன்மை என்ன இருக்கு, அதனால இந்த சமயத்துல போனா நம்மளுடைய பாவத்துல போனா அவருக்கு என்ன நன்மையை கொடுப்பார் அப்படிங்கிறத ஒரு பொக்கிஷமாக கொடுத்தது தான் வந்து இந்த குரு பயிற்சி பலன்கள் அப்படிங்கிறது. அந்த வகையில உங்க ராசிக்கு இப்ப அந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி காலம் அப்படிங்கிறது என்ன பலன்களை வழங்குதுங்கிறத விரிவா பார்ப்போங்க.
சிவாய நமஹ. விருச்சிக ராசி ஆகிய உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சினால் ஏற்படக்கூடிய பலன்களை கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. பொதுவாகவே விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் ரொம்ப நல்ல ஒரு கிரகம். ஏன் அப்படின்னா குரு பகவான் பார்த்தீங்கன்னா இரண்டு வீட்டுக்கு ஆதிபத்தியம் கொண்டவருங்க. இந்த ரெண்டு வீடுல இப்போ வேற ராசிக்கு மற்ற ராசி எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு நல்ல இடமா இருக்கும், இன்னொன்றுக்கு சுமாரான இடமா இருக்கும். ஆனால் விருச்சிக ராசிக்கு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாம் பாவத்திற்கும் ஐந்தாம் பாவம் ரெண்டுமே நல்ல இடம். அதனால விருச்சிக ராசிக்கு குரு பகவான் ரொம்ப ஒரு அருமையான கிரகம், முக்கியமான கிரகம், தன லாபத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தான அமைப்பு, குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய கிரகம். அதனால வந்து விருச்சிக ராசிக்கு இப்போ அந்த குரு பகவான் ஒரு நல்ல இடத்துல இருந்தார், ஏழாம் பாவத்துல இருந்தாருங்க. ஆனால் இப்போ வந்து அஷ்டமஸ்தானத்திலே குரு மறைகிறார். இப்போ குரு மறைஞ்சிட்டாரே, பணம் காசுக்கெல்லாம் கஷ்டமாயிடுமா, இல்லை குழந்தைகளை விட்டு தள்ளி இருக்கணுமா அப்படிலாம் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. முதல் விஷயம் என்னென்ன நன்மைகள், எதெல்லாம் கவனமாக இருக்கணுங்கிறத முதல்ல நல்லா கவனிங்க. அதற்கு முன்பாக இந்த குரு பகவான் இப்போ பார்த்தீங்க, விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் அஷ்டமத்தில் அர்த்தாஷ்டமத்தில் போயின்னு இருக்கார். அர்த்தாஷ்டமத்தில் போகக்கூடிய சனி பகவானுக்கு பெயர்ச்சி அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் ஆறாம் தேதி தான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நடக்குதே பெயர்ச்சி அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா, இது எல்லாமே திருக்கணிதம். திருக்கணிதத்தில் உள்ள பெயர்ச்சிக்கும் வாக்கியப்படி உண்டானதுக்கும் நிறைய மாற்றம் இருக்குது. வாக்கியப்படி கேட்டீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் ஆறாம் தேதி சனி பகவானுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான க்ஷேத்திரம் அப்படிங்கிறது திருநள்ளாறு, தமிழகத்தில் இருக்கக்கூடிய திருநள்ளாறு. அதே போல நவகிரகத்திற்கும் இருக்கக்கூடிய ஆலயம் இருக்கு இல்லையா, சூரியனார் கோவில், எல்லா விதமான கோவில்களிலும் வாக்கிய முறைப்படி சனி பெயர்ச்சியை அடுத்த வருடம்தான் அனுஷ்டிக்கிறாங்க. அதனால நாம அந்த அடியை நம்ம கடைபிடிப்பதும் வாக்கிய முறைப்படி தான். அதனால வாக்கிய முறைப்படி சனி பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் ஆறாம் தேதி தான். ஆனால் என்னன்னா சனி பகவான் அது பெயர்ச்சி ஆகிறதுக்கு ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடியே பலன்களை கொடுக்க ஆரம்பிச்சிருவார் வாக்கிய முறைப்படி பார்த்தோம்னா. சரி, ஒரு பக்கம் நம்ம பலனுக்கு வந்துருவோம். விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த அர்த்தாஷ்டம சனி ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. இந்த குரு பகவான் இப்போ அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சிருக்கார். இதனால என்ன குழப்படி அப்படிங்கறத நீங்க நிறைய நினைக்கலாம். இதுல ஒரு பெரிய நன்மை என்ன அப்படின்னா, குரு பகவான் உங்களுடைய அர்த்தாஷ்டம ஸ்தானமாகிய அந்த சனி பகவானை குருவினுடைய பார்வைக்குள் வருகிறார். அதுதான் உங்களுக்கு பெரிய பிளஸ். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ். அர்த்தாஷ்டம சனி தோஷம் நிவர்த்தி ஆகும். சரி, அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் காலம் அப்படிங்கிறதுனால பொருளாதார ரீதியான கொஞ்சம் செலவுகளை செய்வதற்கு முன்பாக யோசித்து செய்யுங்க. விருச்சிக ராசிக்காரங்க எப்போதுமே எடுத்தாங்க ஊத்தம் நிறைய செலவு பண்ண மாட்டாங்க. ரொம்ப எந்த அளவுக்கு செலவு செய்யணுமோ, ஒரு இடத்திற்கு ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணணும், இல்லை ஒரு கோடி ரூபாய் செலவு பண்ணணும், நூறு கோடி ரூபாய் செலவு பண்ணாலும் செலவு பண்ணுவாங்க. ஆனால் ஒரு ரூபாய் கூட அனாவசிய செலவுகளை செய்ய மாட்டாங்க விருச்சிக ராசிக்காரங்க. அது மாதிரி இப்போ அந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் பொருளாதார ரீதியாக கொஞ்சம் இன்னும் சிக்கனமாக இருக்க வேண்டிய காலமாக இந்த காலம் வருதுங்க. அதனால இப்போ உள்ள காலம் இப்போ அஷ்டமஸ்தானத்தில் இரண்டாம் அதிபதி மறைவதனால உங்களுடைய பொருளாக கூட இருக்கலாம், உங்களுடைய பணமாக இருக்கலாம். ஆனால் நீங்க அதை அனுபவிப்பதற்கோ எடுக்கிறதுக்கோ சாத்தியம் கம்மியாக இருக்கும். ஆனால் குரு பகவானினுடைய பார்வை நன்மையைத்தான் செய்யும். குரு பகவான் பார்வை எந்த இடத்துல இருக்காரு, கொடுக்குறாரா கெடுக்கிறாரெல்லாம் அடுத்த விஷயம். ஆனா அவருடைய குரு பகவானினுடைய பார்வை நன்மையை மட்டுமே செய்யும். அதனால தான் என்ன சொல்லுவாங்கன்னா, குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு ஆன்றோர்கள் சொல்லுவாங்க. அந்த வகையில பார்த்தீங்க அப்படின்னாங்க, குரு பகவான் வந்து உங்களுக்கு பார்வையினாலே பல நன்மைகளை தராரு. தனஸ்தானத்தை செலவுகளை அதிகமாக கொடுத்தாலும் கூட அவருடைய சம சப்தம பார்வை, ஏழாம் பார்வை, ஒன் எயிட்டி டிகிரி பார்வை, அதனால உங்களுடைய தனஸ்தானத்தை பார்க்கிறார். செலவுகள் இருந்தாலும் அதற்கு ஏற்றாற் போல பொருளாதார வளர்ச்சியை உங்களுக்கு கொடுத்துருவார். உங்களுக்கு பொருளாதாரத்துல வளர்ச்சி ஆக்கிடுவார். அதனால இந்த காலத்துல புதிய முதலீடுகளை செய்யுங்க. வீடுகள் வாங்குறது, நிலங்கள் வாங்குவது, இடம் வாங்குவது, அல்லது வந்து ஒரு பெரிய விதமான ஒரு பெரிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் செய்யறது, இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்தை செய்வது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க இந்த சமயத்துல. இது ஒண்ணு. அடுத்ததாக குரு பகவானுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு பார்வையில ஏழாம் பார்வை நேர் பார்வை, அடுத்தது விசேஷ பார்வை, அதற்கு ஐந்தாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை அப்படின்னு பேரு. இந்த குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக விருச்சிக ராசியின் பனிரெண்டாம் பாவத்தை பார்க்கிறார். உங்களோட பன்னெண்டாம் பாவத்தை பார்க்கறதுனால என்னங்க நன்மை அப்படின்னா, பலவிதமான நன்மைகள். முதல் விஷயம், வெளிநாடு போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு வெளிநாடு போவதற்கான பாக்கியம் கிடைக்கும். அப்புறம் ஒரு முக்கிய விஷயத்துல முதலீடு செய்திருக்கீங்க, அந்த முதலீடை வேறு விதமாக மாற்றணும். இடம் வச்சிருக்கீங்க, அந்த இடத்த வித்துட்டு இன்னொரு இடமா வாங்கணும், அந்த மாதிரி ஏதாவது ஆசைப்படுறீங்க. இல்லை நகை இருக்கு, அந்த நகையை சேல்ஸ் பண்ணி இடமா வாங்கணும், அல்லது இடத்த சேல்ஸ் பண்ணி நகையா வாங்கணும். இந்த மாதிரி ஏதோ ஒரு மாற்றத்தை செய்யக்கூடிய அமைப்பை உங்களுக்கு சாதகமாக உருவாக்கும். அது ஒரு நன்மை. அடுத்ததாக குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வையாக உங்களோட மூணாம் பாவத்தை பார்க்கிறாரு, உங்களோட நாலாம் பாவத்தை பார்க்கிறாரு. இந்த நாலாம் பாவத்தை பார்க்கறதுனால தான் முன்னாடி சொன்ன மாதிரி தாங்க ஒரு பெரிய நன்மை. அர்த்தாஷ்டம ஸ்தானம், அதுல ஏற்கனவே சனி பகவான் இருக்காரு, இப்ப ராகு பகவானும் வந்துடுறாரு இல்லைங்களா? இப்போ அந்த இடத்தை குரு பார்க்கறதுனால அர்த்தாஷ்டம சனியினால் ஏற்படக்கூடிய உபாதையை பரிபூர்ணமாக நிவர்த்தி செஞ்சிருவார். வீடு உபகரண பொருட்களினுடைய சேர்க்கை, புதிய உபகரண பொருள் வாங்குறது, வீட்டில் வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு, ரெஃப்ரிஜரேட்டர், இந்த மாதிரி ஏதாவது ஒரு வீட்டு தேவைகளுக்கு என்னென்ன தேவை இருக்கோ அதையெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பை உருவாக்கும். அதாவது அதை புதுப்பிக்கக்கூடிய அமைப்பு. சிலருக்கு வீடை இருக்கக்கூடிய வீட்டையே அபிவிருத்தி செய்வது, மாடுலேஷன் பண்றது, அல்லது இடிச்சிட்டு புதுசாக கட்டுறது, இந்த மாதிரியான சில விஷயங்களையும் உருவாக்கும். சிலருக்கு உல்லாச வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு, நல்ல ஒரு உல்லாசமான ஒரு வாகனம், ஒரு பெரிய கார் வாங்குறது, இல்லைன்னா நல்ல ஒரு டூ வீலர் வாங்குறது, இந்த மாதிரி ஒரு அமைப்பை கூட உங்களுக்கு உருவாக்குங்க. அதனால ஒரு பெரிய நல்ல அமைப்பை விருச்சிகராசிக்காரங்களுக்கு இது உருவாக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த குரு பகவானினுடைய ஸ்தானம் அப்படிங்கிறது ஆயுள் ஸ்தானம். இப்ப அவர் இருக்கிற ஸ்தானத்துக்கு பேர் வந்து ஆயுள் ஸ்தானம். ஆயுள் ஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கின்ற காரணத்தினாலே சனி பகவானை வழிபாடு போகுது. ஆயுட்காரகனாக உள்ளவர் சனி பகவான், அர்த்தாட்டம சனி போகுது. நல்லா சனி பகவானை கும்பிடுங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை சனி பகவானுக்கு எள்ளு தீபம் ஏத்துங்க, ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை போடுங்க. இதை செஞ்சு வந்தாலே போறோம், விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அமோக வெற்றி, தொழில் அபிவிருத்திகள் ஏற்படும். சிவாய நம. இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலன்கள் உங்களுக்கும் உங்க குடும்பத்தாருக்கும் நல்ல சுபிக்ஷத்தை ஏற்படுத்தட்டும், நல்ல அபிவிருத்திகள் ஏற்படணும், செய்தொழிலே நல்ல சிறப்புகள் ஏற்படணும், குடும்பத்திலே தன லாபங்கள் ஏற்படணும். அதே போல குரு பகவானுடைய பரிபூர்ணமான பார்வை நல்ல சுபிக்ஷத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு எல்லாம் வல்ல எம்பெருமான பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க.
Apsara Classic சேனலை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.